ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். டுவெல்த் அக்கௌண்டன்சியில் இன்றைக்கி நம்ம கூட்டாளி சேர்ப்பில் எடுத்துக்காட்டு பதினேழு பார்க்கணும். அனில், சுனில், ஹரி மூன்று கூட்டாளிகள் நாலு ஈஸ்ட்டு மூணு ஈஸ்ட்டு மூணு என்ற விதத்தில் லாப நட்டத்தை பகிர்ந்து வந்தனர். ராஜா என்பவரை இருபது பர்சன்டேஜுக்கு, அப்போ இருபது பை நூறு என்ற லாபத்திற்கு கூட்டாளியாக சேர்த்தனர். புதிய லாப பகிர்வு விகிதம் கண்டுபிடிக்கணும். அப்போது அனில், சுனில், ஹரியின் பழைய பங்கு விகிதம் எவ்வளவு? நாலு பை பத்து, மூணு பை பத்து, மூணு பை பத்து. அவர் லாபத்தில் ராஜாவின் பங்கு இருபது பர்சன்டேஜ், இருபது பை நூறு, ஓர் இருபது இருபது, அஞ்சு இருபது நூறு. ஓகேங்களா? அப்போ ஒன்று பை அஞ்சுன்னு எடுத்துக்கலாம். மொத்த பங்கு அவங்க ஒன்றுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ மீத பங்கு ஒன்றுலேருந்து ஒன்று பை அஞ்சை நம்ம கழிக்கணும். கழிச்சா நமக்கு நாலு பை அஞ்சு கிடைக்கும். பழைய கூட்டாளிகளின் புதிய பங்கு கண்டுபிடிக்கிறதுக்கு மீத பங்கு இன்ட்டு பழைய பங்கு. ஸோ மீத பங்கு நமக்கு நாலு பை அஞ்சு. அப்போ அணிலோட பழைய பங்கு நமக்கு எவ்வளவு? நாலு பை பத்து. ரெண்டையும் நம்ம என்ன செய்யணும்? பெருக்கணும். ஐம்பதுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பை இப்போ ஐம்பதுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அஞ்சு பத்து ஐம்பது, நாலு நான்கா பதினாறு, பதினாறு பை ஐம்பது. சுனிலுக்கு பன்னிரெண்டு பை ஐம்பது, ஹரிக்கு பன்னிரெண்டு பை ஐம்பது. ஸோ புதிய கூட்டாளியான ராஜாவோட பங்கு ஒன்று பை அஞ்சு. ஸோ இங்கே எல்லாருக்குமே ஐம்பது ஐம்பது ஐம்பதுன்னு அடிமானம் வந்திருக்கு. ஸோ இவருடைய அடிமானமும் ஐம்பது வர்றதுக்காக பத்தால் என்ன செய்கிறோம்? நம்ம பெருக்கிறோம். ஒரு பத்து பத்து, அஞ்சு பத்து ஐம்பது. ஸோ எல்லாருடைய கூட்டாளிகளுடைய புதிய பங்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு ஈஸ்ட்டு பன்னிரெண்டு ஈஸ்ட்டு பன்னிரெண்டு ஈஸ்ட்டு பத்து. ஓகேங்களா? அப்போது இதை அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை வந்து சுருக்கியிருக்கிறாங்க. எப்படி சுருக்கியிருக்காங்க அப்படின்னா எட்டு ரெண்டா பதினாறு, ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஐ ரெண்டா பத்து. ஓகேங்களா? தியாக விகிதம் நாலு ஈஸ்ட்டு மூணு ஈஸ்ட்டு மூணு தியாக விகிதம். ஓகேங்களா? இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.